ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராகிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதார்யம் வந்தே வேதாந்த தேசிகம். நல்லை நெஞ்சே நாம் தொழுதும் நம்முடை நம்பெருமான் அல்லி மாதர் புல்க நின்ற ஆயிரம் தோழனிடம் நெல்லி மல்கி கல்லுடைப்ப புல்லலை ஆர்த்து அதர்வாய் சில்லு சில்லென்றுள்ளராத சிங்கவேள் குன்றமே. சிங்கவேள் குன்றமே அப்படின்னு இந்த பாசுரம் திருமங்கையாழ்வாரோட பெரிய திருமொழியோட பாசுரம். சிங்கவேள் குன்றம்னா அகோபிலத்தை சொல்றது. ஆமாம், இந்த ஆடியோவில் லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலை பற்றி தான் சொல்ல போகிறோம். நம்ம சென்னையை சுற்றி நிறைய லக்ஷ்மி நரசிம்மர் கோயில்கள் இருக்குது. அது குறிப்பாக சொல்லணும்னா சிங்கப்பெருமாள் கோயில், நங்கநல்லூருக்கு மிக பழமை வாய்ந்த ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் நவநீத கிருஷ்ணன் கோயில், இன்னும் நிறைய கோயில்கள் இருக்குது. அது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இப்போ சொல்ல போகிறது கட்டவாக்கத்தில் உள்ள விஸ்வரூப லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயம். இந்த கோயில் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அருகில் உள்ளது. சென்னையிலேருந்து போகிறதா இருந்ததுன்னா படப்பை வழியாக இந்த கோயிலுக்கு போகலாம். இப்போ கோயிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுமார் 25 அடி உயரத்தில் மிக அற்புதமாக எழுந்தருளி இருக்கும் லக்ஷ்மி நரசிம்மர் ஆதார பீடம், கூர்ம பீடம், பத்ம பீடம், ஆனந்த பீடம், யோக பீடம் ஆகிய இந்த 5 பீடங்களை அமர்ந்த கோலத்தில், தாயாருடன் அமர்ந்த கோலத்தில் சேவை சாதிக்கிறார். தாயார் பெருமாளோட இடது மடியில் ஒரு கையை பெருமாளை ஆலிங்கனம் பண்ணிக்கொண்டு மற்றொரு கையில் தாமரைப்பூவை ஏந்தின்னு இருக்கான். பெருமாள் 4 திருக்கைகளுடன் சேவை சாதிக்கிறார். ஒரு கையில சங்கையும் மற்றொரு கையில் வில்லும் அம்பும் ஏந்தின்னு இருக்கார். இது எதை குறிக்கிறதுனா ராம அவதாரத்தை குறிக்கிறது. அபயஹஸ்தம் பக்தர்களை ரட்சிப்பதற்கும், வரதஹஸ்தம் பெருமாள் திருவடியே சரணம் அப்படின்னு உணர்த்துகிறது.
சிங்கப்பெருமாள் கோயில் பாடலாத்ரி நரசிம்மருக்கு திரிநேத்திரம் இருக்கு. அதே மாதிரி இந்த விஸ்வரூப நரசிம்மருக்கும் திரிநேத்திரம் இருக்கு. திரிநேத்திரம்னா மூன்றாவது கண்ணுன்னு அர்த்தம். பகவானுக்கு 12 வஜ்ரதம்ஷ்டங்கள், அதாவது 12 பற்கள் இருக்கு. அந்த 12 பற்கள் வந்து 27 நட்சத்திரங்களுடைய 12 ராசிகளை குறிக்கிறதுன்னு சொல்றா. 12 பற்கள் வந்து 12 ராசிகளை குறிக்கிறதுன்னு சொல்றா. அதே மாதிரி பகவானோட திருமேனி முழுவதுமே நவகிரக அம்சத்துடன் விளங்குவது இந்த கோயிலோட தனி சிறப்பு. அப்படின்னா பகவானோடனா லக்ஷ்மி நரசிம்மர் திருமேனி முழுவதுமே நவகிரக அம்சம் கொண்டதுன்னு அர்த்தம். இப்போ வந்து லக்ஷ்மி நரசிம்மரோட விசேஷமான சில விஷயங்களை பார்ப்போம். கார்த்திகை மாதம் முழுவதுமே நரசிம்மருக்கு உகந்தது. அதுவும் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷம். பிரதோஷ காலத்துல வந்து நரசிம்மருக்கு வந்து பானகம் சமர்ப்பிப்பது ரொம்ப விசேஷம். நரசிம்மருக்கு வந்து நரசிங்கம், சிங்கப்பிரான், நரம் கலந்த சிங்கம், அச்சுதன், அது மாதிரி நிறைய திருநாமங்கள் பெருமாளுக்கு இருக்கு. பெருமாள் வந்து எந்தெந்த ஊர்ல குகையில இருக்கான்னு பார்ப்போம். சிங்கப்பெருமாள் கோயில், யாதகிரி குட்டா, அது ஹைதராபாத்ல இருக்கு. மங்களகிரி, மட்டப்பள்ளி, இந்த ஸ்தலங்கள்லாம் பெருமாள் வந்து குகையில இருக்கார். மங்களகிரியில ஒரு விசேஷமான ஒரு ஆச்சரியமான அது கோயில். அது ஆச்சரியமான கோயில். அது என்னன்னா, பெருமாளுக்கு வந்து பானகம் சமர்ப்பிச்சா அது பாதி பானகத்தை தான் பெருமாள் உட்கொள்வார், மீதி பானகத்தை வந்து பிரசாதமா நமக்கு கொடுத்துருவார். ஒரு குடம் பானகத்தை பெருமாளுக்கு சமர்ப்பிச்சாலும் சரி, ஒரு டம்ளர் பானகத்தை சமர்ப்பிச்சாலும் சரி, பாதி தான் பெருமாள் எடுத்துப்பார், பாதி பிரசாதமா கொடுத்துருவார். அப்புறம் அடுத்தது வந்து பஞ்ச நரசிம்ம கஷேத்திரம் இருக்கு, அது இது ஒன்று மங்களகிரி. அடுத்தது வந்து வாடப்பள்ளி. வாடப்பள்ளியில வந்து அங்க என்ன விசேஷம்னா, அங்கேயும் லக்ஷ்மி நரசிம்மரோட தான், லக்ஷ்மியோட தான் பெருமாள் இருக்கார். அங்க வந்து இந்த சன்னதியில வந்து 2 விளக்கு எரியும். ஒன்று வந்து பெருமாளோட திருமுகத்துக்கு நேரம் ஒரு விளக்கும், பெருமாளோட நாபிக் கமலத்துக்கு நேரம் ஒரு விளக்கு எரியும். அந்த நாபிக் கமலத்துக்கு நேரம் எரியிற விளக்கு வந்து ஆடவே ஆடாது, அப்படியே ஸ்டேபிளா நிற்கும். ஆனால் அந்த பெருமாளோட திருமுகத்துக்கு நேரம் எரியிற விளக்கு வந்து ஆடிண்டே இருக்கும். என்னன்னா பெருமாளோட மூச்சு காற்று பற்று அங்க ஆடுறதுன்னு சொல்றான். இது அங்க விசேஷம். நம்ம வீட்டில் நரசிம்மர் படம் இருந்ததுன்னா லக்ஷ்மியோட தான் இருக்க லக்ஷ்மி நரசிம்மர் படத்தை நம்ம வீட்டில் வச்சுக்கணும். கோடோடி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவான் லக்ஷ்மி நரசிம்மன். அவனை நம்ம ரட்சிக்கிறதுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவான் லக்ஷ்மி நரசிம்மன். தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீ நரசிம்ம மகாவீரம் நமாமி ருணமுக்தையே.